ராதே கிருஷ்ணா. மழைக்காலம் பல ஜீவராசிகளுக்கு மிகவும் கடினமான ஒரு காலம். நம்ம பார்த்தோன்னா சாதாரணமாக பறக்கக்கூடிய குருவிகள்லேருந்து தட்டாம்பூச்சிகள்லேருந்து மனிதர்கள் வரைக்கும் மழைக்காலம் மிகவும் கஷ்டமான ஒரு காலமாக இருக்குது. நமக்கே, மனிதர்களான நமக்கே இந்த மழைக்காலமானது பல அசௌகரியங்களை கொடுக்கறது. எங்கேயும் வெளியில் போயிட்டு வர முடியல, ஒழுங்காக ஒரு வேலையும் பார்க்க முடியல, துணிகள் காய காய வைக்க முடியல. ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் அந்த துணி காயலைன்னா அந்த வீடே நாறி போயிடுறது இல்லையா? பல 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 அசௌகரியங்கள், உடம்புக்கு பல வியாதிகள், சளியிலேருந்து இருமல்லேருந்து தொத்து வியாதிகள்லேருந்து நிறைய வர ஆரம்பிச்சிடுது. நம்மளுடைய வாயை பேசக்கூடிய நமக்கே இவ்வளோ சங்கடங்கள் இருக்கும்போது வாய் பேச முடியாத பல ஜீவராசிகளோட நிலை மிகவும் கவலைக்குரியது. இதுலேயும் முக்கியமாக ரெண்டு விஷயம். ஒன்று, மனிதர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஜீவராசிகள். பல விஷயங்கள், பல உயிரினங்கள் இருக்குது. பல சிறு பூச்சிகள், பட்டாம்பூச்சிகள், சின்ன சின்ன பறவைகள், பெரிய பெரிய ப பறவைகள். உதாரணமாக இந்த காக்காவெல்லாம் யாரும் வளர்க்க மாட்டா. அந்த காக்காலாம் ரொம்ப சௌரியமாக இருக்கும், சேஃப்டியாக இருக்கும். எறும்பு எவ்வளோ அற்புதமாக சேமித்து வச்சுட்டு மழை காலங்களில் சௌரியமாக நடந்துக்கிறது. எங்கேயாவது காக்கா அவஸ்தைப்பட்டு பார்த்துருக்கோமா? பசி பசின்னு வந்து நம்ம வீட்டுட்டு கத்து கத்திருக்கா?
எறும்பு முன்னெச்சரிக்கையாக எப்படி அழகாக தானியங்களை சேமித்து வச்சுக்குது மழை காலங்களுக்கு. இங்கே இந்த உயிரினங்கள்லாம் மனிதர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத சுயமாக இருக்கக்கூடிய ஜீவராசிகள். அதே நேரத்தில் மனிதர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் ஆடு, பசு, காளைகள், இது போல் ஜீவராசிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படும். அதனால் சுயமாக எங்கேயும் எதையும் பண்ணிக்கவும் முடியாது. நம்ம கட்டி போட்டு வச்சுருப்போம். அதுக்கு என்ன சௌரியம் வேணும், என்ன சௌரியம் வேண்டான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்மளுடைய சௌரியம் அந்த நேரங்களில் நமக்கு முக்கியமாக இருக்கும். நம்ம மழையிலேருந்து நனைய நனையாமல் நம்ம சாப்பாட்டுக்கு என்ன உண்டோ அதை பார்த்துக்கிறதுல நம்ம குறியாக இருப்போம். பால் வருமா வராதான்னு தெரியாது மழை காலங்களில். காய்கறிகள் வருமான்றது தெரியாது. மளிகை கடை போயிட்டு வரத்துக்குள்ளே நம்ம நனைஞ்சு போயிட்டால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. கேஸ்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. கரண்ட்டு கட் ஆகிடுச்சுன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்வும் வேலை செய்யாது. நம்மளுடைய தினசரி வாழ்க்கைக்கு உண்டான இந்த சாப்பாட்டுக்கு நம்மளே வந்து மிகப்பெரிய கஷ்டப்பட்டுருப்போம். அப்போது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் ஆடு, பசுக்கள் முக்கியமாக நம்ம பின்னாடி கொட்டாயில் தான் கட்டி போட்டிருப்போம், இல்லை எங்கேயாவது கட்டி போட்டிருப்போம். அப்போ அதை நம்மளை நம்பி தானே இருக்குது இல்லையா அந்த ஜீவராசிகள்லாம். அதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம மழை பெஞ்சோன்னா நம்ம அழகாக ஒரு ஷெல்டரில் தங்கியிருக்கோம். நல்ல ஒரு அழகான ஒரு வீடு, ஆர்சிசியோ ஷீட்டோ ஏதோ ஒரு விஷயம். வெளியில் தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு மேட்டு, நனைஞ்சு போயிட்டால் அதை மாற்றுறதுக்கு ரெயின் கோட் மாற்றுறதுக்கு, நனைஞ்ச துணியை மாற்றுறதுக்கு ஒரு இடங்கள். ஆனால் பசுக்களுக்கு அது சாரலில் தான் இருக்கும், அது தண்ணியில் தான் இருக்கும். அதனுடைய சுபாவம் தான். இருந்தாலுமே அதுங்களுக்கும் வியாதிகள் வரும். இந்த மழைக்காலங்களில் பசுக்கள் அபரீதமாக கஷ்டப்படும். இதில் ஒரு சந்தோஷம்னு சொல்ல முடியாது, வருத்தம்னு சொல்ல முடியாது. மழைக்காலங்களில் தான் பசுக்கள் நிறைய கன்று போடும். எல்லா பசுக்களும் மழை காலங்களில் தான் கன்று போடும். அது இயற்கையாகவே அது அமையும். அது அப்போது அந்த சின்ன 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 கன்றுக்குட்டிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படும். அதை எப்படி சொல்கிறது? அது கன்று போடுறது, அந்த கன்று போட்ட உடனே வெட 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 வெடன்னு அந்த குளிர்லேயும் தண்ணியிலையும் நடங்கிறது, இதையெல்லாம் பார்த்தோன்னா நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அதுக்கு உண்டான முக்கியமான தீவனம் வைக்கோல். அது அந்த காலங்களில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா மழையால் நனைஞ்சு வீணாக போயிருக்கும், ஷெட்டு இல்லாமல். சில இடங்களில் தான் ஷெட்டு இருக்கும். அந்த ஷெட்டுலேயும் ஓட்டை இருந்ததுன்னா அதுவும் வைக்கோல் வீண். வைக்கோலை வந்து பக்குவமாக பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தலைன்னா அதுவும் நமக்கு பிரயோஜனம் இல்லை. பல அசௌகரியங்கள் அதனுடைய தீவனத்துக்கு இருக்குது. கால்நடை, காலால் நடக்கக்கூடிய ஜீவராசி. இப்படி காலால் நடந்தால்தான் அதுக்கு ஆரோக்கியம்ன்று இருக்கக்கூடிய அந்த கால்நடையை சுமாராக ஒரு மூணு நாலு மாதம் நம்ம ஒரே இடத்துல கட்டி போட்டுட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணும்? நம்ம ஒரு வேளை ஒரு அரை இட்லி ஜாஸ்தியாக சாப்பிட்டாலே ஜீரணம் ஆகலைன்ட்டு குறுக்க நெடுக்க நடந்துட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் ஒரு நாலு மாதமாக ஒரு ஜீவராசி கழுத்துக்கட்டு க கழட்டாமல் அதே இடத்துல இருக்கிறது அப்படின்னா அதுக்கு என்ன ஆகும்? அதுக்கு என்ன பண்ண முடியும்? காலால் நடக்கக்கூடிய ஜீவராசி வேறு அது. அப்போ அது எவ்வளோ சங்கடங்களுக்கு உள்ளான ஆகும் அது. அப்போ இழைச்சி போகும், சாப்பிடாது, கஷ்டம். நம்ம வீட்டில் ரொம்ப வாமாக சுத்தமாக ஒரு சொட்டுது கூட தண்ணி இல்லாமல் நடந்து வந்தால் கூட அந்த தண்ணி பட்டுட்டா கூட அதை மா போட்டு தொடச்சி அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்போம் நம்ம. ஆனால் இந்த பசுக்களுக்கு, பசுக்களுடைய சாணி நமக்கு புனிதம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பசுக்களுக்கு அது கழிவு தானே. நம்ம அந்த கொட்டாயெல்லாம் அதை சுத்தப்படுத்துறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகிடும். அப்படியே சுத்தப்படுத்தினாலுமே அதனுடைய இயற்கையான சுபாவத்தால் அது சாணி போடும்போது அதை நம்ம சாயங்காலமோ இல்லை மறுநாள் காலையோ தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ அது வரைக்கும் அந்த சொத சொத சொதன்னு அந்த சாணியில் தான் அந்த பசுக்கள்லாம் இருக்கும். அப்போ அதுக்கு எவ்வளோ தர்ம சங்கடமான நிலைமை. சாதாரணமாக நம்ம வீடுகளில் வேலை செய்கிறதுக்கு வரவங்க மழை காலம்னா லீவ் போட்டுருவாங்க. இல்லை வந்துட்டு ரொம்ப நேரம் தண்ணியில் வேலை செய்ய மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் சுமாரான வேலைகள் செஞ்சுட்டு கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் நம்ம கோசாலைகள்லாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. உடம்பு நல்லா இருக்கோ உடம்பு நல்லா இல்லையோ, மழை பெய்யறதோ புயல் அடிக்கிறதோ கோசாலைக்கு வந்து தான் தீரணும். கோசாலைக்கு வந்து அந்த சாணிகள்லாம் க்ளீன் பண்ணி தான் ஆகணும். அந்த சாணியிலேயே தான் நடக்கணும். அந்த சொதான ஈரத்தில் தான் முழுக்க சுற்றணும். காய்ஞ்ச வெக்கோல்கள் எடுத்துகிட்டு வரணும். பசுக்களுக்கு தீவனங்கள் கொடுக்கணும். எல்லாமே பண்ணணும். இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னா பரவாயில்லை, தொடர்ந்து ஒரு மூணு நாலு மாதங்கள் இதே நிலைமை தான். ஆடி ஆவணிக்கு அப்புறம் நம்ம மழை சீசன் ஆரம்பிக்கும். அப்போ மழை பெய்யும் போது அந்த மழை காலங்களில் பட்டிகள்லாம் நனைஞ்சு போயிடும். நனைஞ்சிட்டோன்னா பசுக்களால் அங்கே நடக்க முடியாது. நடந்தால் பசுக்களுடைய கால்களில் மண் ஏறிண்டு புழுக்கள் உற்பத்தியாகி அதுக்கு ரொம்ப படுத்தும். அதனால்தான் ஆடி மாதம் ஆரம்பித்த உடனே பசுக்களை பட்டியில் க இருந்து அழைச்சிட்டு வந்து கொட்டாயில் கட்டிடுவாங்க. இதுக்கப்புறம் தை மாதம் தரை காஞ்சதுக்கப்புறம் தான் அனுப்புவாங்க, ஹார்வெஸ்ட் முடிஞ்ச உடனே. அப்போது பசுக்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னும் போது தினசரி பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய முக்கியமான தலையாய கடமை. நம்மளுடைய கோசேவகர்கள் இந்த விஷயங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு தினசரி இது ஒரு தவமாட்டம் செஞ்சுட்டு வராங்க. காலில் சேத்து புண்ணு வரும், கை காலெலாம் மரத்து போயிடும், அப்படியே ஜிவ்வுன்னு இழுக்கும். தண்ணிலேயே இருந்து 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 எல்லாம் இழுத்து அந்த சாணி சொத சொதன்னு செமி சாலிடாக இருக்கக்கூடிய சாணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உரக்குழியில் கொட்டிட்டு வரணும். இதில் நடக்கும்போதே பலவிதமான இடைஞ்சல்கள் இருக்கும். ஒரு பசு முன்னாடி குறுக்க கிறுக்க போகும், கண்ணுக்குட்டி போகும், எல்லாம் போகும். அதனால் வழுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி. அலம்பியும் விட முடியாது. ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் அலம்பி விட முடியும். இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நம்மளுடைய கோசேவகர்கள்லாம் ரொம்ப அற்புதமாக நம்மளை கோசாலையில் சேவை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் நம்ம கோசேவகர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு, தெரியப்படுத்துறதுக்கு இந்த பதிவு ரொம்ப ஆத்மார்த்தமாக நம்ம கோசாலையில் கோமாதாவுக்கு சேவைகள் நடந்துட்டுருக்கு.
உங்களுடைய கோசேவகர்களான உங்களுடைய அரவணைப்பு, ஆதரவு எப்பயுமே எங்களுக்கு நிறையவே இருக்குது. கோமாதா உங்கள் எல்லாருக்குமே, கோ சேவகர்கள், கோ பாலகர்கள் எல்லாருக்குமே சகல சௌபாகியங்களும் கொடுத்து காப்பாற்றணுன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ராதே கிருஷ்ணா.